इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கமலாலயத்துக்கு அவர் கொடுக்குற தகவல் நமக்கு வந்து ஆதரவு பெருகி வருகிறது. அந்த அம்மா வந்து தன் சார்ந்த சமூகத்தை அப்படியே திசை திருப்பி இவர் ராமசீனிவாசனுக்கு வாங்கி தந்து விடுவார் என்று நம்புகிறார். அதை கேட்டதுதான் நிர்வாகிகள் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தொகுதி வேற ஒரு பட்டியல் போட்டிருக்காரு. அவங்களுக்குலாம் ஷாக்கு, என்னன்னே சொல்கிறீங்க, நம்புகிற மாதிரி சொல்லுங்கண்ணே. ஓ நம்புங்கய்யா, உண்மையாக சொல்கிறேன், இது வந்து எனக்கு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய அதிகாரி. அங்கே மாணிக்கம் தாகூர் தான் வெற்றின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கும் ராதிகா சரத்குமாருக்கு இடையே நடக்கிற போட்டியில் நம்ம கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெறப் போகிறார், விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் அப்படிங்கிறார். நீங்கள் ஒன்றா உதயசூரியனுக்கு போட்டுங்க, பட் உங்கள் தொகுதியில் இருக்கிற ஓட்டு தடம் மாறினா தடுக்காதீங்க, அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு இருக்காரு. திமுகவில் ஏகப்பட்ட குழப்பம். ஏற்கனவே இது சம்பாதி நம்ம ஆட்சி பணம். இவர் இப்படி சொன்ன பிறகு திமுக தலைமைக்கும் பார்ப்பாங்கல்ல, இவர் அடித்து விட்டார், இது நியூஸ் இங்கேயும் போயிருக்கும். அதனால் நிச்சயமான பரபரப்பான காட்சிகள் 12ஆம் தேதியிலேருந்து இன்னும் விறுவிறுப்பான காட்சிகளாக ஓடும். இந்த விஷயம் திமுகவுக்கு தெரிஞ்சு திமுக தலைமை அனுப்புகிறாங்க. தலைவரை, நம்ம ஆட்சியில் கான்ட்ராக்ட் கொடுக்குறோம், அந்த கல் உடைக்கிற கான்ட்ராக்டு க்ரெஷர் வேலை பார்க்குறாங்க. புதுக்கோட்டையிலேருந்து இங்கே வேலை செய்கிறவங்கள நார்த் இந்தியாவிலேருந்து வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொல்லலாம், சரி இந்த பசங்க நார்த் இந்தியா பசங்க, அதனால் அண்ணாமலைக்கு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதுரையில் பாஜக சார்பில் போட்டியிடுற வேட்பாளர் ராம சீனிவாசன் அவர் தனக்கு வெற்றி உறுதி, சான்றிதழ் வாங்க வேண்டியதுதான் பாக்கி அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காருன்றாங்களே, அந்த அளவுக்கு அவருக்கு ஏதாவது ஒரு உத்தரவாதம் இருக்கா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் எம்பியாக இருக்கிற சு வெங்கடேசனுக்கு அங்கே ஒரு எட்ஜி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் போட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வெங்கடேசனுக்கும் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனுக்கும் இடையே தான் போட்டி. களத்தில் இருந்து வர தகவலும் அதுதான். ஆனால் ஒரு 2 நாட்களாக கமலாலயத்துக்கு அவர் கொடுக்குற தகவல் நமக்கு வந்து ஆதரவு பெருகி வருகிறது. வந்து பாஜகவுடைய ஆட்சியினுடைய சாதனைகள், பாஜகவினுடைய அந்த ஆதரவு குரல்கள் எனக்கு கேட்கின்றன. அவர் பேசுகிற அந்த இரவு நேர கூட்டத்தில் சொல்கிறார் ஒவ்வொரு நாளும். இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, அவர் வந்து விருதுநகருக்கு தான் பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் வேட்பாளராக போகிறாருன்னு. அதுக்கப்புறம் திருச்சினாங்க, கடைசியில் அவருக்கு மதுரை கிடைச்சிருச்சு. நல்லா வேலை பார்க்குறார், நம்ம வந்து வேலையில் குறை சொல்லலை. அங்கே இயற்கையாகவே இருக்கிற ஒரு பாஜக தொண்டர்கள் இவருக்காக வேலை பார்க்குறாங்க. ரெண்டாவது, விருதுநகரில் ஏற்கனவே ஒரு தொடர்புடைய பாஜக தொண்டர்களும் அங்கிருந்து இடம்பெயர்ந்து இவர் ராம சீனிவாசனுக்கு ஆதரவு கேட்டு பிரச்சாரம் செய்வது நல்லா கண்கூட தெரியுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, மதுரை நகரில் சௌராஷ்டிரா சமூகத்தினர் அதிகமாக இருக்கிறார்கள். குறைந்தது 1.75 லட்சத்துலேருந்து 2 லட்சம் ஓட்டுகள் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த சமூகத்தினர் அப்படியே மோடிக்காக ஓட்டு போடுவார்கள் என்று யாரோ சொல்லிவிட்டார்கள். இந்த முறை அவர்கள் அதிமுகவுக்கோ அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வெங்கடேசனுக்கோ போட மாட்டார்கள் அப்படின்னு இவராக ஒரு முடிவுக்கு வர்றார். அதுக்கு காரணம், அங்கே இருக்கிற ஒரு முன்னாள் கவுன்சிலர் ராமலட்சுமின்னு ஒரு கவுன்சிலர் இருக்காங்க. அந்த அம்மா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு தான் அந்த எம்பி சீட்டு கிடைக்குன்னு சொல்லிலாம் பேசி கொண்டிருந்தார்கள். அந்த அம்மா வந்து தன் சார்ந்த சமூகத்தை அப்படியே திசை திருப்பி இவர் ராமசீனிவாசனுக்கு வாங்கி தந்து விடுவார் என்று நம்புகிறார். இது மட்டுமல்ல, அங்கே இருக்கிற சில சௌராஷ்டிரா சமூகத்தினர் மோடியின் மீது ஆசை கொண்டிருக்கிறார்கள், பாஜகவை பற்றி நல்லா பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்கள் வந்து எப்படி அண்ணாமலைக்கு எப்படி ஒரு தன்னார்வலர் குழு மாதிரியோ சௌராஷ்டிரா சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இவர்களுக்கு வந்து வேலை பார்க்கிறார்கள். அதை பார்த்துட்டு அவர் என்ன நினைக்கிறார்னா, ஒட்டுமொத்த சௌராஷ்டிரா சமூகமும் நமக்கு ஓட்டு போட போகிறது, ஸோ அது வந்து நமக்கு கூடுதல் பலம் நினைக்கிறார். இதில் என்னென்னா, சௌராஷ்டிரா சமூகத்தில் அதிமுக தான் அதிகமான ஆதரவு இருப்பதாக தகவல்கள், உண்மையான தகவல். அங்கே இருக்கிறவங்க எல்லா கட்சியும் இருக்காங்க, காங்கிரஸில் இருக்காங்க, திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்காங்க. ஆனால் அதிகமாக அதிமுக தான் ஓட்டு விழும் என்று சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து கணக்கில் வைத்துக்கொண்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு வந்து ஸ்டார்டிங் இந்த ஓட்டு விழும்போது 2 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன், அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் பிரிக்கும் போது நமக்கு சில பூத்தில் கிடைக்கிற வாக்குகள் கணிசமாக உயரும் அப்படின்னு நினைக்கிறார்.
சார், 2 நாளைக்கு முன்னாடி கருத்து கணிப்புகள்லாம் வந்துச்சு. இந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்த்து அதிமுகவினர் ரொம்ப சோர்வாக இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குற மாதிரி, ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி நீங்கள் மீடியா முன்னாடி பேசணும், பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிமுக நெருங்கிய நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறாங்கன்னாரு. அது அப்படியான தகவல் இருக்கா? எடப்பாடி பழனிசாமி அதுக்கு சரின்னு சொல்லியிருக்காரா?
அதாவது மீடியா ரிப்போர்ட்ஸ் முதல்ல இருந்தே 2 மாதத்துக்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட்ஸும் சரி, நேற்று முன்தினம் அதற்கு முன்னால் வந்த 2 நேஷ்னல் மீடியா எல்லாமே வந்து திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ்னு சொல்லிட்டாங்க. திமுக ஸ்வீப்புன்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து டைம்ஸ் now மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 1 2 3 அதிமுக, 2 2 6 பாஜகலாம் சொல்லியிருக்காங்க. இந்தியா டுடேலாம் ஸ்வீப்புன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து தொண்டர்கள் மத்தியில் கொஞ்சம் சோர்வை கொடுத்திருப்பது நன்றாக தெரிகிறது. அதாவது தொடர்ச்சியாக மீடியாக்களில் திமுகவுக்கு தான் வெற்றி வெற்றின்னு வரும்போது நம் தொண்டர்கள் என்னடா இதுன்னு சுணக்கமாயிடுவாங்க. இன்னும் 10 நாள் தான் இருக்குது, இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ரிப்போர்ட் வரக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் அந்த மீடியா ரிப்போர்ட்ஸ் கருத்து கணிப்புலாம் பொய் போலின்னு பேசுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்லாம் நெருக்கடி கொடுத்தது உண்மைதான். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார்னா, மீடியாக்கள் பற்றி நம்ம பேசினா தப்பாக போயிடும், அது நமக்கு நெகட்டிவாக கூட போகலாம், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க, எனக்கு கிடைத்த தகவல் அதிகாரப்பூர்வ ரிப்போர்ட், ஒரு சர்வே ரிப்போர்ட் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தனியாக இவங்க எதுவும் சர்வே எடுத்திருக்காங்களா?
இவங்க சர்வே இல்லை, இன்னொரு ஏஜென்சியோட சர்வே எனக்கு கிடைச்சிருக்கு. அதை கேட்டதுதான் நிர்வாகிகள் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. 17 இடங்கள் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தொகுதி வேற ஒரு பட்டியல் போட்டிருக்காரு. அவங்களுக்குலாம் ஷாக்கு, என்னன்னே சொல்கிறீங்க, நம்புகிற மாதிரி சொல்லுங்கண்ணே. யோ நம்புங்கய்யா, உண்மையாக சொல்கிறேன், இது வந்து எனக்கு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய அதிகாரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே இருக்கார் அவர். எனக்கு கிடைத்த தகவல் 17 சீட் வெற்றி பெறுகிறோம். என்னங்க திமுக ஸ்வீப்புன்னு சொல்கிறேன், அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். எத்தனை கருத்து கணிப்பு பொய்யா போயிருக்கு, அதனால் நம்ம அதெல்லாம் நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சில இடங்களில் வந்து அதிமுகவுக்கும் திமுகவும் சமமாக இருக்குது, அந்த இடங்களில் பாஜக கூட்டணி வாங்குகிற வாக்குகளால் அதிமுகவுக்கு எட்ஜி இருக்குது, வந்துடும், 10,000த்திலிருந்து 5,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு பட்டியல் வாசிக்கிறார். அதில் தென்காசி டாக்டர் கிருஷ்ணசாமி நம்ம கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜெயிக்க போறாருங்கிறார். அடுத்து விருதுநகர், அங்கே மாணிக்கம் தாகூர் தான் வெற்றின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கும் ராதிகா சரத்குமாருக்கு இடையே நடக்கிற போட்டியில் நம்ம கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெற போகிறார், விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் அப்படிங்கிறார். மூன்றாவது தேனி, தேனியில் டிடிவி தினகரனுக்கும் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் இடையே நடக்கிற போட்டியில் நமது வேட்பாளர் விடி நாராயணசாமி வந்துடுவார். இவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே சிரிப்பு வேறு. விடி நாராயணசாமி 6 சட்டமன்ற தொகுதியில் தெரியுமானே தெரியல, பிரிக்கிற வாக்குகளால் நமக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறார்.
இப்போ இந்த 3 தொகுதி சொல்லும்போது சொன்னாலே கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இவங்க ஸ்வீப் அப்படின்ற ரேஞ்சில் தானே சார் இருக்குது.
நம்ம 17னா 50-50 தானே. இல்லை அவர் சொல்கிறார். அடுத்து மதுரை, சரவணனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, நம்மளுடைய கோட்டை மதுரை ஜெயிக்கும் பாருங்க, அதுக்கு உத்தரவாதம் ஆர்பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறார். ஒன்றுமே புரியல. அடுத்து மயிலாடுதுறை, அங்கே மயிலாடுதுறையில் வந்து பாபு அவர் நல்ல பரிச்சயமாக இருக்கார், நமக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டு அதில் வராரு. சிதம்பரம் திருமாவளவன் தோப்பார், நம்ம ஜெயிப்போங்கிறாங்க. திருச்சி கருப்பையா ஜெயிப்பார், இதை சத்தியம் சொல்லி செய்திருப்பது புதுக்கோட்டை விஜயபாஸ்கர். காரணம், திருச்சி தொகுதிக்கு தங்கமணி பரிந்துரை செய்த வேட்பாளரை நிறுத்த போகிறேன்னு சொன்னேன். அப்போ விஜயபாஸ்கர் வந்து, அண்ணே என்னை நம்புங்க, நான் சொல்கிற கேண்டிடேட் நிற்க வச்சுன்னா ஜெயிக்க வச்சு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அவர் சத்தியத்தை காப்பாற்றணும், அவர் ஜெயிக்க வைப்பார். பணம் வந்து தாறுமாறாக போகுது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, கருப்பையா யார்? மணல் கரிகாலனுடைய தம்பி, சொந்த தம்பி. அந்த மணல் கரிகாலன் என்ன பண்ணுறாரு, திருச்சி தொகுதியில் அவருக்கு நெருக்கமான எல்லா கட்சிக்கும் மணல் பணம் போகிறது. அப்படி நெருக்கமாக இருக்கிற அந்த மண்டல தலைவர்கள், திமுக பக்கத்தில் இருக்கிற மண்டல தலைவர்கள், அந்த கிராம பகுதியில் புறநகரில் இருக்கிற ஊராட்சி தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், இவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒன்றா உதயசூரியனுக்கு போட்டுங்க, பட் உங்கள் தொகுதியில் இருக்கிற ஓட்டு தடம் மாறினா தடுக்காதீங்க, அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு இருக்காரு. திமுகவில் ஏகப்பட்ட குழப்பம். ஏற்கனவே இவர் நம்ம ஆட்சி பணம், நம்ம ஆட்சியில் இவர் சம்பாரிச்சுக்கிட்டு இவர் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு அது உண்மை. அதனால் விஜயபாஸ்கர் கொடுத்த உறுதி, மணல் கரிகாலனே களமிறங்கி தன் தம்பிக்கு வேலை பார்ப்பது, இரண்டு உறுதி பார்த்துன்னு சொல்கிறாரு. கருப்பையா ஜெயிப்பாருங்கிறார். அடுத்து திண்டுக்கல்ல வந்து தமிழ்நாடு முழுவதும் எப்படி பாஜகவுக்கு RSS தொண்டர்கள் ஓடி வந்து வேலை செய்கிறார்களோ அப்படி SDPI தொண்டர்கள் ஓடி வந்து வேலை செய்கிறார்கள். நெல்லை முபாரக் ஜெயிப்பாருங்கிறாரு. அடுத்து பொள்ளாச்சியில் கார்த்திக் அப்புசாமி என்ற கார்த்திகேயன் ஜெயிப்பாருங்கிறாரு. கோவையில், கோவை சொன்னதான் அதிசயம், சிங்கை ராமச்சந்திரன் ஜெயிப்பாருங்கிறார். திமுகவும் பாஜகவும் மோதிக்கொள்கிற அந்த காட்சி நம்ம வேடிக்கை பார்க்கணும். அண்ணாமலை ஒரு பக்கம், இன்னும் 3 நாளில் பாருங்கள் அங்கே வேறு மாதிரி இருக்கும், நம்மால் ஃப்ரண்ட்டில் வருவாருங்கிறாரு கோயம்புத்தூரில். அதே மாதிரி ஈரோடில் ஆற்றல் அசோக்குமார் வெற்றி பெற்றே தீருவார். ஏனென்றால் ஆற்றல் அசோக்குமார் முன்னாடி பிஜேபியில் இருந்தார், பிஜேபியிலேருந்து பிரிந்து வந்து சேர்ந்திருக்கார். ஸோ அங்கே பிஜேபி வேட்பாளராக இருக்கிற விஜயகுமாருக்கு யாரும் வேலை செய்யலை, அந்த ஓட்டு நமக்கு வருது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க மொடக்குறிச்சி பாஜக எம்எல்ஏ சரஸ்வதியோட மருமகன் ஆற்றல் அசோக்குமார். ஸோ பாஜக நமக்கு வேலை செய்யுது, நம்ம கட்சி வேலை செய்யுது, ஸோ ஆற்றல் அசோக்குமார் வெற்றி பெறுவாருங்கிறாரு. நாமக்கல்ல கொங்கு தேச மக்கள் கட்சி வேட்பாளர் மாற்றந்தால கடும் அதிருப்தி. ஏன்னா அந்த முன்னாடி இருந்த வேட்பாளருக்கு தான் அந்த சமுதாய மக்கள் ஓட்டு போடுவார்கள். ஏன்னா அவர் தான் நிறைய அந்த சமுதாய மக்களுக்காக பேசியிருக்கார். இப்போ வந்திருக்கிற மாதேஸ்வரனுக்கு ஓட்டு விழாது. ஸோ தங்கமணி உறுதி சொல்கிறாரு, நம்ம வேட்பாளர் தமிழ்மணி வெற்றி பெறுவார். தமிழ்மணி பணத்தை தண்ணீராக இறைக்கிறார். அவர் ஏதோ ஒரு அரசு துறையிலேருந்து வேலை பார்த்துட்டு வந்து அவர் அங்கே பணம் நல்லா வச்சுருக்காரு, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஏதோ ஒரு ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டுகிறது, அவரும் தண்ணீராக இறைக்கிறார், அவர் வெற்றிங்கிறாரு. அடுத்து ஆரணி வெற்றின்னு முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வந்து உறுதி கொடுத்துருக்கார். தரணிவேந்தனை வீழ்த்தி நம்முடைய வேட்பாளர் கஜேந்திரனை வெற்றி பெற செய்கிறேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வேலூரில் டாக்டர் பசுபதி ஜெயிப்பார் என்று சொல்கிறார். காரணம், கதிரானந்துக்கும் ஏ சண்முகத்துக்கும் இடையே நடக்கிற யுத்தத்தில் நமக்கு வந்து நிச்சயமாக ஓட்டு விழும். குறிப்பாக அங்கே இருக்கிற சிறுபான்மை வாக்குகள் ரெண்டு பக்கம் பிரியும். நமக்கு கொஞ்சம் 6% வருங்கிறாரு. ஆனால் திமுகவில் என்ன சொல்கிறாங்க, 2% வேணால் ஸ்விங் ஆகும். இவர் சொல்கிறது 6% ஓட்டு நமக்கு விழுங்கிறார். ஸோ பசுபதிக்கு வன்னியர் ஓட்டு விழப்போகுது, அதிமுக ஓட்டு விழப்போகுது, ப்ளஸ் கூடுதலாக சிறுபான்மை வாக்கு 6% மாறப்போகுது, அவரும் ஜெயிப்பாருங்கிறார். ஸோ இப்படி போட்ட லிஸ்ட்டை கேள்விப்பட்ட அதிமுக நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும், அண்ணன் எந்த ரிப்போர்ட்னு உங்களுக்கு கம்முன்னு இருங்க, எனக்கு முக்கியமான இடத்துலேருந்து தகவல் வந்திருக்கு, பாஜக பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்க போகுது, 17 வெற்றிங்கிறாரு. உண்மையிலே ஒரு பரபரப்பான காட்சி தான். இன்னும் 2 நாட்கள் கழித்து இவர் இப்படி சொன்ன பிறகு திமுக தலைமைக்கும் பார்ப்பாங்கல்ல, இவர் அடித்து விட்டார், இது நியூஸ் இங்கேயும் போயிருக்கும். அதனால் நிச்சயமான பரபரப்பான காட்சிகள் 12ஆம் தேதியிலேருந்து இன்னும் விறுவிறுப்பான காட்சிகளாக ஓடும்.
திருச்சியில் மணல் கான்ட்ராக்டர் கரிகாலன் தன்னுடைய சொந்த தம்பிக்காக அதிமுகவுக்கு செலவு செய்கிறாரு. அதுக்கே திமுக அதிருப்தின்றீங்க. கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவாக கான்ட்ராக்டர் ஒருத்தர் தன்னுடைய பணியாளர்கள்லாம் இறக்கி அவருக்கான பிரச்சாரத்தையும் வெற்றிக்கான வியூகத்தையும் வகுத்துட்டு இருக்காருறாங்க. இதை கேட்டு அங்கே இருக்க திமுகன்னு இதை விட கொதிப்பாக இருக்குன்றாங்களே, என்ன யார் அந்த கான்ட்ராக்டர்?
அதாவது திருச்சியில் எப்படி மணல் கான்ட்ராக்டர் கரிகாலன் இப்படி தன்னுடைய தம்பிக்காக எல்லா வேலையும் தகுதி திட்டங்களையும் திரைமறைவாக செய்கிறாரோ, அதே போல் கரிகாலனுடைய பார்ட்னர் எஸ்ஆர் என்று சொல்லப்படும் எஸ் ராமச்சந்திரன், இவங்க 3 பேர் தான் பார்ட்னர் மணலில். எஸ் ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்தினம், கரிகாலன் 3 பேரும் சேர்ந்தால் மணல் கான்ட்ராக்ட் நடத்துகிறாங்க. இதில் கோயம்புத்தூரில் ஒரு க்ரஷர் இருக்குது. அந்த க்ரஷரில் கல் உடைக்கிற க்ரஷர், ஜல்லிக்கல் உடைக்கிற ஒரு க்ரஷர்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற 150 ஊழியர்கள் புதுக்கோட்டையிலிருந்து போய் பணியாற்றுகிறார்கள். அந்த 150 இளைஞர்களையும் பாஜக டிஷர்ட் போட்டு அண்ணாமலைக்காக வேலை செய்ய இறக்கியிருக்கிறார். யார்? எஸ்ஆர் என்று அழைக்கப்படுகிற எஸ் ராமச்சந்திரன். இந்த விஷயம் திமுக தெரிஞ்சு திமுக தலைமை அனுப்புகிறாங்க. தலைவரை, நம்ம ஆட்சியில் கான்ட்ராக்ட் கொடுக்குறோம், அந்த கல் உடைக்கிற கான்ட்ராக்டு க்ரஷர் வேலை பார்க்குறாங்க. புதுக்கோட்டையிலேருந்து இங்கே வேலை செய்கிறவங்கள நார்த் இந்தியாவிலேருந்து வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சொல்லலாம், சரி இந்த பசங்க நார்த் இந்தியா பசங்க, அதனால் அண்ணாமலைக்கு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. முதல் முறையாக புதுக்கோட்டையிலிருந்து வேலை செய்கிற தமிழ் இளைஞர்களை திருப்பூர்லேருந்து பனியன் வாங்கி விட்டு விதவிதமான பனியனை போட்டுக்கிட்டு தாமரை சின்னத்தை போட்டுக்கிட்டு வேலை செய்கிறாங்கன்னு இந்த புகார் பறந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்த பிறகு மணல் கான்ட்ராக்ட் வந்து கைமாறுமா, அல்லது இவர்கள் வந்து என்ன மாதிரி சமாதானத்தை சொல்லி திமுக கிட்ட திரும்ப மணல் கான்ட்ராக்டை தொடர போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் எஸ்ஆர் குரூப்பில் இருக்கிற அந்த ஒரு க்ரஷர் கம்பெனி தான் இத்தனை பணியாளர் இறக்கி இருப்பது என்பது திமுக தரப்பை உச்சக்கட்ட அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது.
நன்றி.
நன்றி.